ஹாய் ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் எதை பத்தினா உங்களுக்கு அதை சொல்லிடுறேன், தெளிவா சொல்லிடுறேன். பல பிரபஞ்சங்கள் இருக்கு, multiverse இருக்கு, உங்களுக்கு தெரியாதது கிடையாது. நான் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்ல போறது இல்ல, சயின்டிபிகலி ப்ரூவன் தான் அந்த கான்செப்ட். ஆனா அதுல என்னன்னா நம்மளை போல பல வருஷன் அங்க இருக்கும் அப்படிப்பாங்க. பல பிரபஞ்சங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நான் சபரிநாத் இருக்கிறேன்னா இன்னொரு பிரபஞ்சத்துல இன்னொரு சபரிநாத் என்ன மாதிரியே இருப்பாங்க. ஆனா குணாதிசயங்கள் வேறுபடும் அப்படிம்பாங்க. ஓகேவா? அப்ப பல குணங்கள் இருக்கக்கூடிய சபரிநாத் பல பிரபஞ்சத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப இப்படி உங்களோட பேர் எடுத்துங்க, நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், உங்களை மாதிரியே இன்னொரு வருஷன் அங்க இருக்கலாம். அப்ப வந்துட்டு இன்னொரு பிரபஞ்சத்துல உங்களை மாதிரி இன்னொருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க உங்கள் மேல் தாக்கத்தை உருவாக்குவாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு யூனிக்கான கான்செப்ட் நான் பேச போறேன். ஏன்னா வந்துட்டு நான் கொஞ்சம் தபஸ் பண்ற தவம் பண்றதுனால இதை பத்தி எனக்கு ஒரு சில ஐடியாஸ் வந்து எனக்கு கிடைச்சது. தவம் பண்ணும்போது எனக்கு வந்து அம்பாள் கிட்ட தவம் பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன சின்ன இன்சைட் கிடைச்சது, ஒரு துருப்பு கிடைச்சது. எனக்கு எல்லாமே தெரியாது, நான் வாய் வாய் திறந்து அப்படி பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, நான் மிகப்பெரிய ஞானிலாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன். Let's go. பொதுவா நீங்க வந்துட்டு இந்த கான்செப்டை பத்தி பேசும்போது எல்லாமே it's domain of எப்படின்னா வந்து ஒரு பர்ஸ்பெக்டிவ் தான். ஓகேவா? இதுல எதுவும் சட்டம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம பக்கத்து இப்ப நம்ம வந்துட்டு இங்க உட்காந்துக்கிட்டு நீங்க தாய்லாந்துலயோ இல்ல வந்து கொரியாலயோ இல்ல பிலிப்பைன்ஸ்லயோ இல்ல ரஷ்யாலயோ இல்ல யுக்ரைன்லயோ இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறது வந்து எல்லாமே நம்ம ஒரு அனுமானமா சொல்லதான் முடியுமே தவிர நீங்க களத்துல இறங்கி போய் பார்க்காத வரைக்கும் எல்லாமே ஒரு அனுமானம் தான். ஓகேவா? இப்ப நான் சொல்ல போறது எல்லாமே அனுமானம் அடிப்படையினாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுல எனக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு இதை பத்தி ரிசர்ச் பண்ணியிருக்கிற ஓரளவுக்கு கான்செப்ட், நான் தபஸ் பண்றேன், நான் தெய்வத்தை அணுகிறேங்கிறனால இதுல இருந்து எனக்கு கிடைச்ச கொஞ்சம் இன்சைட்டும் கான்செப்டும் ஒரு குறிப்பிட்ட அளவாவது உண்மையா இருக்கும். ஓகேவா? எனக்கு நூறு சதவீதம் அதை பத்தி புரிதல் இல்லைனாலும் குறைஞ்சபட்சம் புரிதல் இருக்கு. சோ நீங்க நான் சொல்ற கான்செப்ட் நம்பலாம், நான் சொல்ற வரைக்கும் நீங்க நம்பலாம். ஓகேவா? நான் சொல்ல போற பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்க நம்பலாம். அதுக்கு மேல நான் சொல்ல போறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு அதை பத்தி தெரியாது, உறுதியா தெரியாதுங்கிற போது நான் அதை பத்தி பேச மாட்டேன். ஓகேவா? இப்போ இதுல இருந்து நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா மல்டிவர்ஸ்ல உங்களை மாதிரி பல வெர்ஷன்ஸ் இருக்குங்கிறத நான் ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த வேர்ஷன்ஸ் உங்க மேல் தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டா ஒரு குறிப்பிட்ட அளவுல, இந்த குறிப்பிட்ட அளவுல என்னங்கிறத தான் நீங்க வந்து இப்போ நீங்க வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த குறிப்பிட்ட அளவு இப்படி வந்து உங்க மேல வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இப்ப நீங்க வந்துட்டு மார்வல் காமிக்ஸ் பாத்திருக்கீங்க, இல்ல வந்து மார்வலோட இது நீங்க வந்து நோட் பண்ணிருக்கீங்கனாலே உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிடும். நீங்க வந்து multiverse வந்துட்டு ஒரு ஒரு வேர்ஷன்ல வந்து ஹல்க் இப்படி இருப்பான், இன்னொரு மல்டிவர்ஸ்ல வந்து ஹல்க் இப்படி இருப்பான்ட்டு வந்துட்டு நான் ஒரு இது படிச்சேன். ஓகேவா? அது வந்து பிலிம்ஸ்ல வந்து காமிக்கல, பட் காமிக்ஸ்ல வந்து காமிப்பாங்க. நீங்க மார்வல் காமிக்ஸ் படிக்கிறவங்களா இருந்தா நான் சொல்ற இது எப்படின்னு உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். இந்த மல்டிவர்சல் கான்செப்ட்ல உங்களுக்கு ஹல்க் வந்து ஒரு வெர்ஷன்ல இப்படி இருப்பான் அப்படி இருப்பாங்கிற மாதிரி உங்க வெர்ஷன் அந்த இடத்துல வந்து இப்ப சே ஃபார் எக்ஸாம்பிள் இங்க நீங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கான பர்சன்னா உங்களை மாட வந்து லெஸ் எந்தூசியாஸ்டிக்கா ரொம்ப சேடான அப்படியா கம்ப்ளீட்லி ஆப்போசிட் வெர்ஷன் ஒருத்தவங்க வந்துட்டு இன்னொரு யூனிவர்ஸ்ல எக்ஸிஸ்ட் ஆகும். அதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. ஏன்னா இந்த படைப்புகள்ங்கிறது வந்து எல்லையில்லா படைப்புகள்ங்கிறது வந்து அன்லிமிட்டெட் பாசிபிலிட்டிஸ் கொண்டது. ஓகேவா?
இப்போ மார்வலில் கற்பனையாக வந்தது ஒரு வகையில் உண்மை. ஒரு ஒரு
ஒரு வகையில உண்மை, ஒரு வகையில உண்மை.
அது வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அப்படிங்கிற போது இன்னொரு பிரபஞ்சத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை விட வந்துட்டு அப்படியே பக்கா ஆப்போசிட்டான ஒரு பர்சனாலிட்டி இருக்கலாம். இல்ல இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி இருக்கலாம். ரெண்டும் கெட்டாப்ல ஒருத்தர் இருக்கலாம். அப்ப வந்துட்டு உங்க இது இப்போ நீங்க வந்து ரொம்ப சயின்டிபிக்கான பர்சன் இல்ல ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பர்சன் வைங்களேன், ஒரு சயின்டிபிக்கான வெர்ஷன் யூனிவர்ஸ்ல இருக்கலாம். நான் ரொம்ப சயின்டிபிக், ரொம்ப பிராக்மேட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் இருக்கலாம். ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு பர்சனா இருக்கலாம். ஒருவேளை வந்து ஒரு ஒரு பிரபஞ்சத்துல கணக்கு மேதாவி இருக்கலாம். இன்னொரு பிரபஞ்சத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஆன்மீக ஞானியாவே ஒருத்தன் கூட இருக்கலாம் உங்களோட வெர்ஷன்ல. Anything is possible. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். அதாவது வந்து நீங்க இந்த கேள்வி கேட்கும் போதே ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து இன்டராக்ட் பண்றதுன்னா எப்படி இன்டராக்ட் பண்றது அந்த வெர்ஷன்ஸ் கிட்ட அப்படின்னா அது உங்களுக்குள்ளாரதான் இருக்குங்கிற ஒரு சூச்சம் நான் வந்து சொல்றேன். என்னன்னா வந்துட்டு அது ஏற்கனவே உங்க உங்களோட வெர்ஷன் இன்னொரு யூனிவர்ஸ்ல எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னு நான் சொல்றேன்னா அப்படிங்கிற போது அதோட ஏதோ ஒரு லெவல்ல நீங்க லிங்க்டு, ஓகேவா? ஏதோ ஒரு லெவல்ல நீங்க லிங்க்டு அப்படின்னா அவங்க வந்து இன்னொரு டைம் லைன்ல இருப்பாங்க. இதை நீங்க எப்படி ஆக்சஸ் பண்ணலாம்னா நீங்க வந்து ஒரு அசம்ஷன் மாதிரி உங்க இமேஜினேஷன் நீங்க ஸ்ட்ரெச் பண்ற ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இமேஜினேஷன் ஸ்ட்ரெச்சிங் இது எல்லாமே. ஆனா வந்து இமேஜினேஷன் இருக்கிற எல்லாமே வந்து பொய்யும் கிடையாது, ஓகேவா? இமேஜினேஷன் இருக்க ஒரு சர்டன் லெவல் ஆஃப் ட்ரூத் எப்பவுமே எல்லா காலத்துலயும் இருக்கு, ஓகேவா? இப்போ உங்க இமேஜினேஷன் நீங்க ஸ்ட்ரெச் பண்ணி இன்னொரு பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உங்க வெர்ஷனை வந்து நீங்க இன்வைட் பண்ற மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த வெர்ஷன் வந்து எப்படி இருக்குங்கிறத நீங்க வந்துட்டு உங்க மைண்டை வந்துட்டு நீங்க வந்து எதுவுமே ப்ரீ அசம்ஷன் வச்சிருக்க கூடாது, இப்படிதான் இருக்கணும்னு. நீங்க வந்துட்டு இமேஜ் வச்சுக்கிட்டு நீங்க நைட் அப்படியே தூங்கிருங்க, எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு ஒரு அச ஒரு கேள்வியோட நீங்க அப்படியே படுத்து தூங்கிருங்க. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த டெக்னிக் பண்ணுங்க, ஓகேவா? In dream you will end up react, you may end up uh, meeting that version of yourself in another universe, ஓகேவா? இதை நான் வந்து பண்ணியிருக்கிற ஒரு டைம் இன்னொரு வெர்ஷன் எப்படி இருக்கும் என்னோடது நான் உங்களுக்கு சொல்றேன். என்னோட ஒரு வெர்ஷன் எப்படி இருக்கும்னா ரொம்ப பிசிக்கலி ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு சபரிநாத் வந்துட்டு இன்னொரு யூனிவர்ஸ்ல இருக்குது. ஆக்சுவலி அதை நான் சொன்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொன்னா சிரிப்பானுங்க, விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. என்னது ஹார்ட் ஒர்க்கிங் சபரிநாத்தா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லையே, அதுக்கு இவனுக்கு சுத்தமா சுட்டு போட்டாலும் ஆகாது, இவனெல்லாம் உடல் உழைப்பு பண்ற ஆளே இல்லை அப்படிம்பாங்க. நான் மன உழைப்பு அதிகமா பண்றவன், நான் வெளிப்படையா சொல்றேன், எனக்கு அதுல ஒண்ணுக்கு சங்கோஜமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் மன உழைப்பு அதிகமா பண்ணக்கூடிய, உடல் உழைப்பு பண்ணக்கூடிய கேரக்டர் நான் கிடையாது. நான் உடல் உழைப்பு பண்ணும்போது மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீ என்ன வேலை செஞ்சுட்டு நீ இவ்வளவு டயர்டா ஃபீல் பண்ற அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க என்கிட்ட. அப்ப எடுத்துக்கிட்டோம்னா நான் உடல் உழைப்பு அதிகமா பண்றல, ஆனா என் அளவுக்கு மன உழைப்பு பண்ணாங்கன்னா நிறைய பேர் பொத்துன்னு விழுந்துருவாங்க. நான் அந்த அளவுக்கு மென்டல் ஒர்க் பண்ணக்கூடிய. சோ எல்லாத்துக்கும் டிஃபரெண்ட் கேப்பபிலிட்டிஸ் இருக்குன்னு வைங்களேன். சோ என்னோட எக்ஸாக்ட் ஆப்போசிட்டான கேப்பபிலிட்டி ஒருத்த எனக்கு எது குறைவா இருக்கோ அது நிறைவா வச்சுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு சபரிநாத் அந்த யூனிவர்ஸ்ல எக்ஸிஸ்ட் ஆகும். இப்ப நான் என்ன பண்ணேன்னா, ஆனா என்னோட கேப்பபிலிட்டி அந்த சபரிநாத் கிட்ட இல்ல. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டான கேரக்டர் அப்படி பாத்தீங்கன்னா கரெக்டா. இப்போ அவன் பிசிக்கலி ஹார்ட் ஒர்க்கிங்கா இருந்தாலும் அவனுக்கு வந்து என்ன மாதிரி மென்டல் பவர்ஸோ எனக்கு வந்து இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல் கேப்பபிலிட்டி அவனுக்கு இல்ல. என்ன மாதிரி வந்து ம்
சரி, ஒரு கேள்வி. ஒரு ஆள் இப்போ அந்த சபரிநாத்துக்கு ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுது, ஒரு துக்கமோ ஏதோ ஒன்று பெரிய ஏற்படுது, அது வந்து இங்கே இருக்கிற உங்களை அஃபெக்ட் பண்ணுமா?
ம் ம் பண்ணாது.
இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொல்றேங்க, இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் டெக்னிக் நீங்க இதை பண்றீங்க, இது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்க அந்த பர்சன் கிட்ட இருந்து நீங்க லேர்ன் பண்ணலாம். உங்களுக்கு ஏதோ குறைபாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த குறைபாடு வந்து அந்த பர்சன் நிறைவா வச்சிருப்பாங்க. அவன் நிறைவா வச்சிருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து குறைவா இருக்கும். ஓகேவா? அப்ப என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலி சிம்பாய்சஸ் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் கனவுல. இது வந்துட்டு சுஷுப்தி அப்படிம்பாங்க. சுஷுப்தினா என்னன்னா வந்து ட்ரீம் ஸ்டேட்டோட அட்வான்ஸ்டு ஸ்டேட். அதாவது ட்ரீம் வந்துட்டு எப்போ வந்துட்டு இமேஜினேஷனை தாண்டி ரியாலிட்டி ஆகுங்கிற ஸ்டேட் தான் சுஷுப்தி அப்படிம்பாங்க. ஓகேவா? இது வந்து நீங்க வந்து யோக நித்ரா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரபஞ்சத்தோட நீங்க ஒன்றிணையும் போது இந்த மாதிரி ஒரு ட்ரீம், லூசி ட்ரீமிங் இருக்கு பாத்தீங்களா? லூசி ட்ரீமிங் தான் வந்து சுஷுப்தின்னு வந்து சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. ஆனா லூசி ட்ரீமிங்ல ரொம்ப அட்வான்ஸ்டான லூசி ட்ரீமிங் இப்ப நான் சொல்றதெல்லாம். ஓகேவா? கொஞ்சம் பிராக்டிஸ் எடுத்தா அதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க எங்கிட்ட வந்துட்டு நீங்க கத்துக்கணும் அப்படின்னா நீங்க கத்துக்கலாம். ஓகேவா? ஆனா இந்த சுஷுப்தியில இந்த அட்வான்ஸ்டு ட்ரீமிங்ல வந்துட்டு அந்த பர்சனோட உங்களால இன்டராக்ட் பண்ணி நீங்க அவங்க கிட்ட இருந்து அந்த பவர் வாங்க முடியும். எப்படின்னா வந்து அவங்க கிட்ட இருந்து நீங்க பிசிக்கலி ஹார்ட் ஒர்க்கிங் குவாலிட்டிஸை நீங்க வாங்கலாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவல்ல. ஓகேவா? அதை வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட லெவல்ல பாரோ பண்ணிட்டு நீங்க அதை இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்படின்னா வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு அவசரம்னா நீங்க கடன் வாங்குறீங்களா, அவன்கிட்ட இருந்து மொத்த காசையுமே நீங்க புடுங்க போறீங்க. கரெக்டா? அவன்கிட்ட வந்துட்டு ஒரு லட்சம் இருக்குன்னா நீங்க வந்து ஒரு அவசரம் உங்களுக்கு பத்தாயிரம் தேவைன்னா பத்தாயிரம் நீங்க வாங்குறீங்க. அந்த பத்தாயிரத்தை வச்சு நீங்க என்ன பண்றீங்கிறது மேட்டர் இருக்குல்ல. அதே மாதிரிதான் வந்துட்டு இதுவும். எப்படின்னா வந்து இந்த ரியாலிட்டியில வந்து அவங்ககிட்ட இருக்கிற அந்த குவாலிட்டி நீங்க ஒரு குறிப்பிட்ட லெவல் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? அது அவனுக்கு கொஞ்சம் ட்ரெயின் பண்ணும் இனிஷியலி. ஓகேவா? நீங்க உங்ககிட்ட இருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் அவன் ஹார்ட் ஒர்க்கிங் குவாலிட்டி மாறுவீங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கிங் குவாலிட்டி அந்த ரியாலிட்டியில குறையும். ஓகேவா? இப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா உங்க மென்டல் பவர்ஸ் அதுக்கு எக்ஸ்சேஞ்சா கொடுக்குறீங்க. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்க இன்னொரு வெர்ஷன் ஆஃப் you உங்க ரியாலிட்டி இருக்குன்னா உங்ககிட்ட எது அபண்டன்டா இருக்கோ அந்த குவாலிட்டி அவங்களுக்கு நீங்க எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கணும். இது ஒரு கான்செப்ட் இருக்கு. ஓகேவா? ஏன்னா யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்சில் ஒர்க் ஆகுது. ஓகேவா? It is a inevitable process. ஏன்னா வந்துட்டு இப்ப நானே இப்ப நம்ம சுத்தி இருக்கிற உறவுகளே எடுத்துக்கோங்க, நீங்க நம்ம வந்து ப்ராப்பரான எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தா தான் அவங்க ஏத்துக்குவாங்க. பரிமாற்றம் கரெக்டா இருந்தா தான் வந்து யாருக்கா இருந்தாலும் பிடிக்கும், உங்களுக்கா இருந்தாலும் சரி.
விடுங்க, எக்ஸ்சேஞ்சுன்றது வேற டாபிக், நம்ம இதுக்குள்ளேயே அலைனா இது.
இல்ல இல்ல இதுக்கு நான் எதுக்கு நான் அந்த கான்செப்டை சொல்றேன்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். அது வந்து மஸ்ட்.
ம்.
இங்க இங்க இருக்கிறவங்களை நீங்க கொஞ்சம் ஏமாத்தலாம், இல்ல வந்து டைம் வந்துட்டு நீங்க வந்து தள்ளி கூட நீங்க எக்ஸ்சேஞ்ச் கிரியேட் பண்ணலாம். பட் அங்க என்னன்னா இன்ஸ்டன்ட் எக்ஸ்சேஞ்ச். நீங்க வந்து ட்ரீம் ஸ்டேட்னு போயிட்டீங்க, அந்த சுஷுப்தி ஸ்டேட் போயிட்டீங்கன்னா எல்லாமே இன்ஸ்டன்ட்ல நடக்கும். இங்க மாதிரி டைம் எல்லாம் அங்க கிடையாது. டைம் ஸ்பேஸ் எல்லாம் வந்துட்டு சுஷுப்தி ஸ்டேட்ல கிடையாது. ஏன்னா வந்து நீங்க ஒண்ணும் கிடையாது, கனவு உலகத்துல நீங்க நடக்கும்போது ஒரு சில நிகழ்வுகள் வந்துட்டு நிமிஷத்துல தான் நடக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹார்ஸ் போயிருக்கும். கரெக்டா? நீங்க ரொம்ப நேரம் கனவு கண்ட கனவு கண்ட மாதிரி இருக்காது. ஆனா இங்க எழுந்திரிச்சு பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் போயிருக்கும். புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? அங்க டைம்ங்கிறது வேற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும், இங்க பிசிக்கல் ரியாலிட்டியில டைம்ங்கிறது வேற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். இந்த கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு நிச்சயமா வேணும். புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? So time functions operately different in that dimension. ஓகேவா? அது சுஷுப்திங்கிற டைமென்ஷன், அதாவது யூனிவர்ஸோட அந்த யோகா நித்ரா டைமென்ஷன். அதை எடுத்துக்கிட்டோம்னா அந்த இது வந்து விஷ்ணு கான்சியஸ்னஸ். விஷ்ணு அங்கதான் எக்ஸிஸ்ட் ஆகிறார். அவர் வந்து ட்ரீம் ஸ்டேட்ல தான் எக்ஸிஸ்ட் ஆவார். ஓகேவா? இப்ப இந்த ட்ரீம் டைமென்ஷன்ல விஷ்ணு ஓடுது அப்படிங்கிற போது அந்த டைமென்ஷன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா டைம் வேற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும், ரொம்ப ஃபாஸ்டா ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ நீங்க இந்த சுஷுப்தி ஸ்டேட்ல நீங்க போய் இந்த பர்சன் கிட்ட இருந்து நீங்க ஒண்ணு வாங்குறீங்க, கடன் வாங்குறீங்கன்னா அந்த குவாலிட்டியை நான் நீங்க வந்து உங்களோட குவாலிட்டியை கொஞ்சம் நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, அது உங்களுக்கு கொஞ்சம் குறையும். நீங்க மறுபடியும் அதை பில்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேவா? எல்லாமே ஒரு பேங்க் மாதிரி தான். ஓகேவா? இங்க உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்குன்னா அந்த எனர்ஜி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் இருக்கு, கரெக்டா? உங்களுக்கு லிமிடெட் தான் எனர்ஜி. அப்படிங்கிற போது உங்களுக்கு அபண்டன்டா இருக்கக்கூடியது ஒண்ணு நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்க கிட்ட அபண்டன்டா இருக்கிறது உங்களுக்கு ஒண்ணு கொடுப்பாங்க, மியூச்சுவலி பெனிஃபிஷியலா. அப்ப என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து சடனா ஹார்ட் ஒர்க்கிங் குவாலிட்டி கொஞ்சம் கிடைக்கும். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இவனுங்க ஃப்ரெண்ட்ஸைவே நீங்க கேட்டீங்கன்னாலும் முதல்ல நான் பிசிக்கலி ஹார்ட் ஒர்க்கிங்காவே இருக்க மாட்டேன் சுத்தமா. இப்ப நான் கொஞ்சம் பிசிக்கல் ஹார்ட் ஒர்க் அதிகமா பண்றேன், ஏன்னா நான் அந்த வருஷம் கிட்ட இருந்து வாங்கினதுனால தான், அதான் உண்மை. அதுக்கப்புறம் நான் தெய்வ உபாசனை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி நான் கொஞ்சம் அந்த குவாலிட்டி பில்ட் பண்ணிட்டு, அதாவது பத்துன்னு இருந்ததை நான் வந்து இப்ப இருபது முப்பதுன்னு பில்ட் பண்ணிட்டு இருக்கிறது எதை வச்சு பில்ட் பண்ணா தெய்வ உபாசனை வச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆனா எதுலயோ இருந்து நீங்க வாங்கி தான் நீங்க வந்து பில்ட் பண்ண முடியும். நீங்க ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்க ஜீரோனா நீங்க பர்ஃபெக்டா உங்களோட இதுலயே நீங்க ஸ்ட்ரைக் பண்ணி எப்பவுமே பில்ட் பண்ண முடியாது. இதுதான் வந்து பிரபஞ்சத்தோட விதி. எங்க இருந்தோ வாங்க வேண்டியது இருக்கும். ஒண்ணு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து அதை நீங்க இன்ஸ்பிரேஷன் தேடணும், உங்க ஃபேமிலியில இருந்து இன்ஸ்பிரேஷன் தேடணும். நீங்க ஒரு விஷயத்துல ஜீரோவா இருக்கீங்கன்னா நீங்க ஒண்ணுல இருந்து ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த யாரத்துக்கிட்ட இருந்து இது பண்ணணும். இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதோட நான் வந்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அதாவது வந்து இதை தாண்டி வேற விஷயங்கள் இருக்கான்னு கேட்டா இருக்கலாம். நான் அந்த அசம்ஷனோட முடிக்கல, இதை தாண்டி நிறைய யூசஸ் இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான், ஓகேவா? இந்த மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலி பெனிஃபிஷியலா இருக்கலாம். அதாவது வந்து நான் இதை ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு நம்ம பேசுறது ஒரு விஷயம், ஓகேவா? அதாவது வந்து இந்த மாதிரி மல்டிவர்ஸ்ல ஒரு வெர்ஷன் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னு கேட்டா கடைசியில உங்களுக்கு என்ன கேள்வி வரும்னா கியூரியாசிட்டிக்காக கேட்பீங்க. கடைசியில என்ன கேட்பீங்க தெரியுமா? அதனால என்ன இப்போ அப்படின்னு கேட்பீங்க, கரெக்டா? அதனால எனக்கு என்ன பிராக்டிகல் அப்ளிகேஷன், இன்னொரு வெர்ஷன்ல என்னோட ஆள் இருந்துட்டு போகுது, அதனால எனக்கு என்ன பைசாக்கு பிரயோஜனம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க, கரெக்டா? ஆனா இந்த மாதிரி பிராக்டிக்கலான ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. இது நீங்க தெரிஞ்சுக்கிறது மூலமா, இந்த பிராக்டிஸ் நீங்க பண்றது மூலமா உங்களுக்கு ஒரு பிராக்டிக்கலான அப்ளிகேஷன் இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு இல்லாதது இன்னொருத்தங்க கிட்ட உறுதியா இருக்கும், ஓகேவா? இன்னொரு வெர்ஷன்ல அதை நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற இன்சைட்டோட அந்த வீடியோ முடிக்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see the next video. Bye.